மே பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம். ஏன்னா இப்போதான் அக்ஷய திருதியை முடிஞ்சிருக்கிறது, வைகாசி மாசம் பிறக்க போகிறது. சூரியன் குரு காம்பினேஷன் இந்த வாரம் வந்து ரிஷபத்துல சஞ்சாரம் சொல்லப்படுது. குருவுடைய பார்வை கன்னியின் மேலையும் விருச்சிகத்தின் மேலையும் மகரத்தின் மேலையும் விழுக போறது. அந்த குரு இந்த ஒரு காலகட்டத்துல கிருத்திகை நட்சத்திர மேல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. சூரியனும் ரொம்ப பாசிட்டிவா இருக்காரு. ஸோ நிறைய சுப பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுல லாஸ்ட் மூன்று நாட்கள் ஸ்பெசிஃபிக்கலி பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று நாட்கள் அற்புதங்கள் நடக்கும். அது ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் எப்படிப்பட்ட வேரியேஷன், எப்படிப்பட்ட பாசிட்டிவிட்டி கொடுக்க போறதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் பேசிக்கலா அற்புதமான வாரம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம் இரண்டாம் பாவகத்தை. தன குடும்ப வாக்குஸ்தானம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை ஆளக்கூடிய மனிதர்கள் எப்படி பேசுவாங்களோ, அட்மினிஸ்டர் பண்ணக்கூடிய ஆட்கள் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து முற்றிலும் விடுபடுவீங்க. உடம்பு பாதிப்பு, வயிறு பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியா போயிடும். இந்த வாரத்திலிருந்து நிறைய மாற்றங்கள் வரப்போகிறது. ரொம்ப முக்கியமா தன தானியாதிபதையே அப்படின்னு சொல்லுவோம். தனத்துக்கும் தானியத்துக்கும் அதிபதி. அந்த ஒரு பிரச்சனை மேல இருக்காது. நல்ல ஒரு பண வரவு, வீடு ஃபுல்லா அப்படியே மளிகை சாமான்ல இருந்து என்னென்ன தேவைகள் இருக்கோ அன்றாட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு அரசாங்கத்தின் மூலியமா பணம் வரும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அப்பா மூலியமா ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான பிராப்தம் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எண்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது நூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களை குரு கிருத்திய நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணிட்டு இருப்பார். சில பேருக்கு கண் உபாதைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆயிருக்கும். அதுலயுமே ரொம்ப முக்கியமா சூரியனும் இந்த வாரம் வந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி அடைய போறார். அப்ப சூரியன் குரு காம்பினேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை அள்ளி கொடுக்கும். யாருக்கெல்லாம் தலைமை பதவிகள் வரலையோ, வேலை கிடைக்கலையோ, ப்ரமோஷன் கிடைக்கலையோ, எப்பவும் சங்கடங்கள் இருக்கீங்களோ, அத்துணை பேருக்குமே இந்த சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய அருமையான வாரமா இருக்கப்படுது. உங்களை முன்னிறுத்தி ஒரு பெரிய தலைமையாக ஒரு விஷயங்கள் நடக்கும். நீங்க ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க போறீங்க. உங்களை கேட்காம யாருமே எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலைமை நடக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கும். வீட்டுல பெரியவங்களுடைய அனுகிரகம், பெரியவங்களுடைய சப்போர்ட் பயங்கரமா இருக்கும்.
ரொம்ப முக்கியமா வேலை இல்லாத, பாஸ்னால குடைச்சல், எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, சிவில் சர்வீஸ் எழுதியிருக்கேன், நீட் எழுதியிருக்கேன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் இந்த வாரத்துலேருந்து இந்த மாசமே சூப்பராக இருக்க போகிறது. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரத்தில் இருக்க போகிறது. ரொம்ப சந்தோஷங்கிறது எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்க முடியுது எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியன் வழிபாடு, சூரிய நாராயணன் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல குரு சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அதே மாதிரி இந்த சூரியனும் இப்ப பெயர்ச்சி அடையி ரிஷபத்துக்கு வந்துட்டார். ஸோ மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டுல பிஆர் கிடைக்கும், வெளிநாடுகளுக்கு ஷிஃப்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அப்பாவுடைய சப்போர்ட், ஆதரவு, சொத்துக்கள் வந்து சேரும். சில பேர் பாஸு கிளம்பி போயிடுவாங்க. அதனால நீங்க பாஸா மாறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா ஒரு வேலை மாற்றம் ஏற்படும், கண்டிப்பா இடமாற்றம் ஏற்படும். எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தி ஆகும். கால் பாதம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகளால கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது தீரும். புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரைகளுக்கு போயிட்டு வருவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்துக்கு, படிப்புக்காக, குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய நல்ல செலவுகள்லாம் நடக்கும். அதுதான் அங்க பியூட்டி. அற்புதமா இருக்கப்படுது. மாத்ரு காரகன்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லேருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய ஒரு பொன்னான வாரமாக இந்த வாரத்திலிருந்து மாறப்போறதுன்னு சொல்லலாம். It's a great change that is going to take place. சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம்னு பார்க்கும் பொழுது அறுபத்தி ஐந்து சதவீதம். சில இடங்கள்ல நல்ல செலவும் பண்றீங்க, அதனால அந்த சதவீதம் குறையிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிச்சாண்ட ஆர்டரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத கவர்மெண்ட் ஜாப், எதிர்பாராத அரசியல்வாதிகள் மூலியமா பெரிய ஏற்றம். சில பேருக்கு பதவிகள் வரும். சூரியன் குரு காம்பினேஷன் வேலை செய்யும் பொழுது அரசியல்வாதிகளுக்கு பதவி பிரமாணம் எதிர்கொள்வீங்க. சக்சஸ் வரும், ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்க வேண்டான்னு சொன்னாலும் இதெல்லாம் நடக்கும். அந்த அளவுக்கு அமேசிங்கான டைம் பீரியட் ஓடின்னு இருக்கு. பதவிகள், பெரிய பெரிய ப்ரமோஷன், பெரிய விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். நிறைய பேர் ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட் வேலை கிடைக்கும். சில பேருக்கு வங்கித்துறைகளில் வேலை கிடைக்கும். சில பேருக்கு F C I, food corporation of India, அதுலலாம் வேலை கிடைக்கும். இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப முக்கியமாக மனம் ரீதியாக இருக்கக்கூடிய டென்ஷன் ப்ரெஷர்லாம் அப்படியே குறையும். ஆன்மீக யாத்திரைகளுக்கெல்லாம் நீங்கள் சென்று வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இந்த வாரத்திலேருந்து மாற போறீங்கன்னு சொல்லலாம். Basically it is a wonderful time period from this week itself. Start from sixteenth நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷம் அப்படின்னு சொல்றது தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் இருநூறு சதவீதம், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அமேசிங்காக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்துக்காக இந்த ஒரு காலகட்டத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நல்ல வேலை கிடைக்காம கஷ்டப்படுறது, இருக்கிற வேலை போற மாதிரி நிலைமை, சில பேருக்கு வேலையே போயிருக்கும், சும்மா உட்காந்துருப்பீங்க வீட்டில். அவங்க அத்தனை பேருக்குமே எந்த பாஸ் உங்களை வேலையை விட்டு துரத்துனாரோ அவர் ரெஃபரன்ஸ் மூலியமா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வேற ஒரு ஊருக்கு போயிட்டு வர மாதிரி வரும். முக்கியமான இடங்கள்ல நீங்க போய் முன்னிருந்தாதான் அந்த வேலை நடக்குங்கிற ஒரு விஷயம் நடக்கும். நிறைய சக்சஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணக்கூடிய பிராப்தம். அப்பாவுடைய பிஸ்னஸ் ஒன்று வம்சம் வம்சமாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இப்போ பண்ணுவீங்க. பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, லக்ஸுரி ஐட்டம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், அதெல்லாம் இந்த ஒரு வாரத்துலேருந்து உங்கள் அப்பாவுடைய வேலையை நீங்கள் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பசங்களுக்கு ரொம்ப முக்கியமாக வேலை கிடைக்கும் உங்கள் வீட்டில். ஸோ பேசிக்கலி வேலை சம்மந்தப்பட்ட, தொழில் சம்மந்தப்பட்ட, வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் அத்தனையுமே விடுபடக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரத்துலேருந்து இருக்க போகிறது. கால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சூப்பராக இருப்பீங்க. குடும்பத்தில் அந்யோன்யம் நன்னா இருக்கும். தேவையில்லாத மனக்கசப்புகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இந்த வாரத்தில் இருக்க போறீங்க. பேசிக்கலி சிக்ஸ்டீன்த்லேருந்து நல்லா இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கு. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நரக வேதனை சார், what am undergoing, அதை நான் என்னால் எக்ஸ்பிளைன் கூட பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை நபர்களுக்குமே சூரியன் குரு ரிஷபத்தில் வந்து உட்காரும் பொழுது பாக்யஸ்தானம் பன்மடங்கு உயரும். அந்த பாக்யஸ்தானத்தில் கூடிய குருவுடைய பார்வை உங்க மேல விழுகிறது. கேத்துவுடைய வேர்ஸ்ட் சுச்சுவேஷன் வந்து நீங்க வெளியே வருவீங்க. உங்க அப்பா தாங்க, வேற யாருமே கிடையாதுங்க. உங்க அப்பா தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். உங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமா ஒரு கடும் அவதியிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க. தர்ம சங்கடம் வெளியே சொல்ல முடியாது சார் அப்படின்னு இருக்கக்கூடிய கடைச்சல் இருந்து வெளியே வருவீங்க. யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அத்துணை பேருக்குமே இந்த வாரம் பதினாறாம் தேதியிலிருந்து என்டையர் லைஃப் will change. தர்மம் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து மாறவே மாட்டீங்க. You will stand there and deliver. அந்த மாதிரி தான் இந்த வாரத்துல இருந்து இருக்க போறது. நிறைய பேருக்கு வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், வெளியூர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், யூகேல வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு யூகே போய் லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். குடுக்கல் வாங்கல் சக்சஸ் கொடுக்கும். நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்வீங்க. ஆடம்பர சுற்றுலா இது எல்லாமே போயிட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குருவும் சூரியனும் சேரும் பொழுது பேக் போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு எதிர்பாராத பண லாபங்கள், கவர்மெண்ட் ஆளுக மூலியமா சில அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் தேடி வரும். சில பேருக்கு குடைச்சல் கொடுக்கும், சில பேருக்கு தண்டமா செலவாகும். ஆனா ரியாலிட்டி என்னன்னு பார்த்தா இந்த திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமா உங்களுக்கு பணம் நன்னா சேரும். ஆனா உடம்பு கவனமா இருக்கணும், பத்திரமா இருக்கணும். எந்த விதமான கோபதாபங்களுக்குள்ள போகக்கூடாது. சில பேருக்கு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாக வரும். That's called over confidence. அதெல்லாம் இந்த ஒரு காலகட்டங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பணம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். எதிர்பாராத மனைவி மூலியமாக காசு பணம், கணவர் மூலியமாக, வாழ்க்கை துணையின் மூலியமாக நல்ல ஒரு காசு பணம் வரக்கூடிய அற்புதமான வாரம். ஸோ பொருளாதார முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு இருக்கக்கூடிய அத்துணை பெண்களுக்குமே ஒரு கரத்த கரகோஷம். சூப்பரான டைமிங், அமேசிங்காக இருக்க போகிறது. நிறைய பேருக்கு எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத கோல்டு வாங்குறது, second hand gold, second hand வாகனம், இதெல்லாம் வந்து வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அற்புதமா இருப்பீங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது ஐம்பது சதவீதம், சந்தோஷம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பொருளாதாரம் சூப்பராக இருக்கும், நூற்றம்பது சதவீதம். காம்பினேஷனே புரியலையே சாருங்கிற நிஜமா அப்படிதான் இருக்கு கிரகக்காரகம். அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை விட பணமே இன்றைய நாள் இந்த ஒரு வாரம் முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுயம்புலிங்கேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்க போறது. ஏன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துல சூரியன் குரு காம்பினேஷன் வரும் பொழுது வாழ்க்கை துணைக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். டீச்சரா அப்பாயிண்ட் ஆவாங்க, பேங்கரா அப்பாயிண்ட் ஆவாங்க. பணம் எந்த இடத்துல புரளுகிறதோ அந்த பணம் உங்க கையினால் பெறக்கூடிய வாய்ப்புகள், which means அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரப்போறது. நீங்க யாரை பார்க்குறீங்களோ அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆட்களா இருப்பாங்க. எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். The time starts now அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு விருச்சிகத்துக்கு செம்ம டைம் ஆரம்பிச்சிருக்கு. You are going to see your life partner, வாழ்க்கை துணை அமையக்கூடிய அற்புதமான டைமிங்ல இருக்கீங்க. பையன் கவர்மெண்ட்ல இருப்பான், பொண்ணு கவர்மெண்ட்ல இருக்கும், டாக்டரா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டம். லைஃப் வந்து இந்த வாரத்துலேருந்து மெயினாக பதினாறாம் தேதியிலேருந்து அப்படியே மாறப்போகிறது. சம்திங் கால்ட் அஸ் ராஜசம். ராஜசம்னா டாமினேட்டட், டாமினேஷன். விருச்சிகத்துக்கு பொதுவாக டாமினேஷன் தான், அதுவும் சூரியனும் வேற சேர்ந்துருக்கு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் ஏற்படுகிறது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ரங்கநாத சுவாமி வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் எண்பது, பொருளாதார ஏற்றம் நூத்தம்பது. தைரியமா இருங்க.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துல சூரியன் குரு உட்காரும் பொழுது கவர்மெண்ட்டே உங்களுக்கு எதிர்த்தா கேஸ் போட்டாலும் நீங்க ஜெயிப்பீங்க. கவர்மெண்ட் பதவிகள் கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சில பேருக்கு அவசியமே இல்லாம டென்ஷன் ப்ரெஷர்லாம் நிவர்த்தி ஆகும். ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல உங்களுக்கு பில்டிங் கிடைக்கும், லோன் கிடைக்கும், ரெண்ட்டுக்கு வாடகைக்கு அருமையான ஒரு பிஸ்னஸ் காம்ப்ளெக்ஸ் கிடைக்கும். பல சங்கடங்கள், பல பிரச்சனைகள், பல கேஸ்லாம் வந்து தீர்த்தக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். உடம்பு கவனமா இருக்கணும். வேலை ஆட்கள் மூலியமாக நிறைய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். வேலை ஆட்கள் அப்பாயிண்ட் பண்ணும் பொழுது கவனமா செக் பண்ணி அப்பாயிண்ட் பண்ணுங்க. மற்றபடி எந்த குடைச்சலும் கிடையாது. வேலைகள்ல நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். பசங்க மூலியமா காசு பணம் வரும். பசங்களுக்கு கௌரவமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காசி விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி, ஞானம், குழந்தை பிராப்தம் எல்லாமே ஏற்படும். சூரியன் குரு காம்பினேஷனோட உங்க குழந்தை பிறந்ததுன்னா அது பக்கா அரசியல்வாதியா இருக்கும். உங்க வீட்டுல குழந்தை பிராப்தம் ஏற்பட போறது. உங்க வீட்டுல ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். பதவிகள் தானா தேடி வரும். முன்னோர்கள் சொத்து உங்களுக்கு வந்து சேரும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கப்படுது. தலை சிறந்த ஒரு குழந்தையை வளர்க்க போகிறீர்கள் அப்படிங்கிறது இந்த வாரத்திலிருந்து மாறப்போறது. நிறைய பேருக்கு எதிர்பாராத கிஃப்ட், எதிர்பாராத ப்ரமோஷன், லக்கு தாறு மாறா இருக்கும். ச என்ன லக்கு அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இருக்க போறீங்க. இன்ஃபேக்ட் இந்த வாரத்தில் ஏதாவது படம் கிட்ட ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த ஹீரோக்கு ஜாக்பாட் தான். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றமும் நூறு சதவீதம் அற்புதமாக இருக்கக்கூடிய வாரங்கள்ல மகரத்திற்கும் ஒன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துக்கான முத்திரிகோணம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் இந்த ஒரு வாரத்துல ஆக்டிவேட் ஆகுது. சுகஸ்தானத்துல சூரியன் குரு காம்பினேஷன் அப்பா அம்மா மூலியமா உங்களுக்கு பணம் வரும், அவங்களுடைய சொத்துக்கள் வந்து சேரும். நிறைய பேருக்கு அவங்களுடைய பணம் கொடுப்பாங்க. உங்க வீடு வாங்குமா, நல்ல ஒரு பில்டிங் கட்டுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கும். நிறைய பேருக்கு புது டிபார்ட்மெண்ட், புது பொறுப்பெல்லாம் கையில் கொடுப்பாங்க. ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் ஃபிலிம் ப்ரொடக்ஷன், மீடியா ப்ரொடக்ஷன், அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைன் இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, கரன்சி சம்மந்தப்பட்டது, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, அந்நிய செலாவணி, இந்த மாதிரி பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே நீங்கள் மேன்மை அடையக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். பேசிக்கலாக பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். உடம்பு கவனமாக பார்த்துக்கணும்.
மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எண்பத்தி ஐந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க அம்மா அப்பாவை காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தியாகி ரொம்ப கஷ்டப்பட்டக்கூடிய நபர்களுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய அற்புதமான வாரம். நிறைய பேருக்கு இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு வாழ்க்கை அமையும். நிறைய பேருக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. கான்ஃபிடென்ஸே இல்லை சார், ரொம்ப லோ இன் கான்ஃபிடென்ஸ், யாராவது ஏதாவது பேசிடுவாங்களோன்னு பயமாகவே இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு இப்போ கான்ஃபிடென்ஸு போல்ட்னஸ் வரும். சில விஷயங்கள் இப்படி இப்போ எதிர்த்து உண்மையை சொன்னாதான் வேலை நடக்கணும், உண்மையை மட்டுமே சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கு. என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான டைமிங். காட்ஸ் கிஃப்ட்டுங்க, அந்த மாதிரிலாம் யாருக்கும் வராது. ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் நீங்கள் பயங்கரமான சக்ஸஸை பார்க்க போகிறீங்க, பயங்கரமான வேள்வி நடத்த போகிறீங்க, இல்லை ஹோமம் பண்ண போகிறீங்க. ஏன்னா அந்த ஹோமம் எதுக்குன்னா யார் உங்களை எதிர்க்கிறாங்களோ அந்த எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய சக்தி பிறக்கும். உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகும். தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். இப்போ சூரிய நமஸ்காரம் செய்வதை விட வேற எந்த ஒரு பிராயச்சித்தமும் கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மே பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ரொம்ப முக்கியமா மே பன்னிரெண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு பெரிய சர்டிபிகேட் ஒன்று வரப்போறது. ஒரு பெரிய பட்டம் கொடுக்க போறாங்க, ஒரு பெரிய ஒரு டிகிரி உங்களுக்கு வரப்போறது. படிப்பெல்லாம் சூப்பரா செட் ஆகும், மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கும். நிறைய பேர் படிப்புல சாஃப்ட்வேர்ல டேட்டா அனலிட்டிக்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மன நோயிலிருந்து வெளியே வருவீங்க. இந்த வருஷம் கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் ஆகும். மே பதிமூணாம் தேதி பிறந்த நபர்களுக்கு பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய பிராப்தம். Building construction, real estate, architecture சம்பந்தப்பட்ட படிப்பு எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு மருத்துவம் சார்ந்த படிப்பும் செட் ஆகும். சில பேருக்கு மெயினாக யாரெல்லாம் வேலையை வேற இடத்துக்கு போகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அரப் சம்பந்தப்பட்ட கண்ட்ரீஸ்க்கு போய் நல்லா சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிகவும் யோகமான வருடமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு குழந்தைகளை நல்லா, அதாவது டிசிப்ளினோட நீங்க வளர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடமா இருக்கப்படுது. மே பதினான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் தாமதமாயின்றக்கூடிய நபர்களுக்கு இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் அருமையான ஆண் குழந்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் மூலியமா நிறைய பிரச்சனை, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு அந்த கேஸ்லாம் முடிஞ்சு அந்த சொத்து உங்களுக்கு வரவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட யோகம் செப்டம்பர் அக்டோபர்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மே பதினைந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் எப்போ பார்த்தாலும் இருந்துட்டு இருக்கும். வயிறு எரிச்சல், அஜீரண கோளாறுகள்லாம் இருந்துட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த வருஷத்தை கொஞ்சம் சரியா போய்டும்னே சொல்லலாம். ரெண்டாவது, இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடம். ஏன் தெரியுமா? உங்க வாழ்க்கையில வசந்தம் காணக்கூடிய அருமையான வருடம். நிறைய பேர் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. ஓரளவுக்கா எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வசதி வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய பொன்னான வருடம். யாரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. எல்லார் மேலேயும் டவுட்டு தான். அதான் அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா எல்லாரும் கூடயும் ஒரு சந்தோஷமா இணக்கமாக நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மே பதினாறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான வருடம். ஏன் தெரியுமா? இந்த வருஷம்தான் உங்களுக்கு யாரும் கத்துக்காத ஒரு விஷயத்தை இந்த வருஷம் நீங்க கத்துக்க போறீங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில நீங்க பயங்கரமான முன்னேற்றத்தை காண போறீங்க. உங்க லைஃபுக்கு, உங்க பிஸ்னஸ்க்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த வருடம்தான் ஏற்படும். உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ரெக்கக்னிஷனே இல்லை, என்கரேஜ்மெண்ட்டே இல்லை, அப்ரிசியேஷனே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஆட்களில் நீங்களும் ஒருத்தர். அதனால் இந்த வருஷத்துலேருந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். அதுவும் மெயினாக ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து நல்ல கல்யாணம் நடக்கும். நல்ல கல்யாணம்னா என்ன அர்த்தம் சார் அப்படின்னா, உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேண்டுமோ, எப்படிப்பட்ட மனம் புரிந்து நடக்கக்கூடிய ஆண் வேண்டுமோ, அதே மாதிரி நல்ல ஒரு உறவுகளோட மேம்படக்கூடிய அற்புதமான ஒரு வரன் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. ஸோ பேசிக்கலி நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. மெயினாக அக்டோபருக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். மே பதினேழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கஷ்டங்கள்லேயே வாழ்ந்து கஷ்டத்தை நிறைய பார்த்து பல அவமானங்கள் சந்தித்து இதுக்கு மேலே நான் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் அந்த பேங்க்ல பேலன்ஸ் ஜீரோ ஆனதுக்கப்புறம் டபார்னு வந்து பணம் எப்படி வருமோ அந்த மாதிரி இந்த வருடம் மெயினாக செப்டம்பருக்கு அப்புறம் உங்கள் லைஃபே திருப்பி போடும், புரட்டி போடும். Drastic change that will happen for sure. ரொம்ப அருமையான ஒரு வருடமாக இருக்க போகிறது இந்த வருடத்தில். ரொம்ப முக்கியமாக செப்டம்பருக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத ஒரு திருப்பு முனை, சந்தோஷமான திருப்பு முனை. நீங்கள் பாருங்கள் எப்படி வரப்போறீங்க. ரொம்ப யோகமாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு, தீயணைப்பு துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இரவு நேரம் மட்டுமே பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, பிபிஓ கால் சென்டரில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், விவசாயி சார், நான் காய்கறி வித்துன்னு இருக்கேன் சார், சிட்டாளாக இருக்கேன் சார், நான் மேசனாக இருக்கேன் சார், எந்த வேலையில் இருந்தாலும் சரி இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பதம் சம்பாதிப்பீங்க. இனிமேல் தான் கொஞ்சம் உறவுகள் கிட்ட சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுவீங்க. ஸோ பேசிக்கலி இந்த வருடம் நிறையா புது விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். மே பதினெட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கையோட சந்தோஷ முனையை பார்க்க போறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக ஃபாரின் போவீங்க.
நூறு சதவீதம் ஃபாரின் போவீங்க, டவுட்டே கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு ஏற்பட போகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்க போகிறது. நிறைய பேர் ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கும். சீனியர் லெவல் ஸ்டடீஸ்க்கு இறங்கி படிப்பீங்க. உங்களுக்கு எந்த கோர்ஸ் ஓடுமோ அது கிடைக்கும். மெரிட்டில் அடிப்பீங்க சீட்டு. ரொம்பவுமே அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்க போறீங்க. எல்லாத்துலேயுமே திறமையாக சாதிக்க போறீங்க, திறமையாக சமாளிக்க போறீங்க. அந்த யோகம் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது உங்களுக்கு நடக்க போகிறது. மெயினாக அப்பா அம்மாவை பிரிந்து வாழக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் இந்த வருடம் ஏற்படுது. அது ஆகஸ்ட்லேருந்து சூப்பராக இருக்கு. ரொம்பவுமே ஒரு சக்சஸ் கம் கமர்ஷியல் சக்சஸ் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான வருடமா இருக்கப்படுது. இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுமானாலும் சரி, பன்னிரெண்டு லக்னமா இருந்தாலும் சரி, அனைவருக்கும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.